நுரையீரல் பிரச்சனைகளை தீர்க்கும் முருங்கைக்காய். நமது வீட்டு தோட்டத்தில் எளிதில் கிடைக்கும் காய் முருங்கைக்காய். முருங்கைக்காய் சமையல் செய்த தினத்தில் வீடே மணக்கும். முந்தானை முடிச்சு திரைப்படத்தின் மூலம் பரவலாக கவனம் பெற்ற முருங்கைக்காயின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம். முருங்கைக்காயில் வைட்டமின் சி உள்ளது. தொண்டை வறட்சி, சளி போன்ற பிரச்சனையால் உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் அதை சரி செய்ய முருங்கை சூப் தயாரித்து சாப்பிட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். முருங்கை கீரையும் மருத்துவ குணம் கொண்டது. கீரையை பொரியல் அல்லது மசியல் செய்து அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் ஆஸ்துமா, வீசிங் போன்ற எந்த சுவாச பிரச்சனைகளும் நெருங்காது. இரும்பு சத்து, வைட்டமின்கள் மற்றும் கால்சியம் முருங்கைக்கீரையில் அதிக அளவில் உள்ளது. முருங்கைக்கீரையை மசித்து பாலுடன் சேர்த்து சாப்பிட்டு வர இரத்தம் சுத்திகரிக்கப்படும். முருங்கைக்காய் உடலை நன்றாக வலுவடைய செய்து தெம்புடன் இருக்க உதவும். கர்ப்பிணிகளுக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் அனைத்தும் முருங்கைக்காயில் உள்ளன. முருங்கை டானிக், முருங்கைக்காய் மற்றும் கீரையை உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் சுகப்பிரசவம் ஆவது உறுதி. பிரசவத்திற்கு பின் உடல் பழைய நிலைக்கு விரைவில் திரும்பவும் முருங்கை மருத்துவம் உதவும். முருங்கை கீரையை உப்பு போட்டு வேக வைத்து நீரை வடிகட்டி அதை கடைந்து சாதத்தில் சிறிது நெய் ஊற்றி பிசைந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் நன்றாக சுரக்கும். முருங்கைக்காய் பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் மிகவும் நல்லது. ஆண்கள் பலத்துடன் இருக்க முருங்கையை விட சிறந்தது எதுவும் இல்லை. முருங்கையை பொடி செய்து தினமும் சாப்பிட்டால் மலட்டுத்தன்மை நீங்கும். தவிர தாம்பத்திய வாழ்க்கைக்கும் விந்துக்கள் பலம் பெறவும் முருங்கைக்காய் சிறந்த மருந்தாகும். முருங்கை கீரை சாறு எடுத்து அதை தேனில் கலந்து அல்லது ஒரு டம்ளர் இளநீருடன் கலந்து தினமும் ரெண்டு அல்லது மூன்று தடவை குடித்தால் வயிற்றுப்போக்கு, காலரா, ஜாண்டிஸ் போன்ற நோய்களின் தாக்கம் குறையும். விரைவில் குணமடைய சித்த மருத்துவர்களின் பரிந்துரைப்படி முருங்கை மருத்துவத்தை பயன்படுத்த வேண்டும். முருங்கை சாறு குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. அதில் அவர்களுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைத்துவிடும். எலும்பு வளர்ச்சிக்கும் உறுதிக்கும் முருங்கை மிகவும் நல்லது. இரத்தத்தை சுத்திகரிக்கும். முருங்கையில் கால்சியம், இரும்பு மற்றும் வைட்டமின் சத்துக்கள் அதிகம் உள்ளதால் கர்ப்பிணிகளுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் மிகவும் நல்லது. முருங்கைக்காய் ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாகும். முருங்கைக்காய் போட்டு ஆவி பிடித்தால் சுவாச பிரச்சனைகளுக்கு விரைவில் நிவாரணம் கிடைக்கும். முருங்கைக்காய் சருமத்தை பளபளப்பாக்கும். அதனுடன் சிறிதளவு எலுமிச்சை சாறு சேர்த்து முகத்தில் தடவி சற்று ஊற வைத்த பின் கழுவினால் முகம் பொலிவடையும். தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் பரு, கரும்புள்ளி, மரு போன்ற சரும பிரச்சனைகள் குணமாகி அன்று அலர்ந்த மலர் போல் முகம் பிரகாசமாக இருக்கும். அசிடிட்டி பிரச்சனையால் சிறுநீர் பிரியும் போது ஏற்படும் எரிச்சல் மற்றும் கடுப்புக்கு முருங்கைக்காய் மருத்துவமே சிறந்தது. ஒரு டீஸ்பூன் முருங்கை இலை சாறில் வெள்ளரிக்காய் அல்லது கேரட் ஜூஸ் சிறிதளவு கலந்து தினமும் குடிக்க வேண்டும். மிக விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முப்பத்தாறு சர்க்கரை வியாதி நோயாளிகளை அழைத்து ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டார்கள். அதில் முருங்கையை அடிக்கடி சாப்பிட்ட முப்பது நோயாளிகளுக்கு இரத்தத்தின் சர்க்கரையின் அளவு குறைந்திருப்பதை கண்டுபிடித்தார்கள். முருங்கை இலைகள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகும். முருங்கை இலைகள் மற்றும் முருங்கை காய்கள் இரண்டுமே அதிக சத்தானவை மற்றும் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. முருங்கைக்கீரை மிக எளிதாக கிடைப்பதாலேயே நமக்கு அதன் அருமை தெரிவதில்லை. நம்முடைய முன்னோர்கள் தினசரி உணவில் அதிகமாக சேர்த்து கொண்ட கீரைகளில் ஒன்றாக இந்த முருங்கைக்கீரை இருந்திருக்கிறது. ஆயுர்வேதத்திலும் ஆப்பிரிக்க பாரம்பரிய மருத்துவத்திலும் முருங்கைக்கீரைக்கு மிக முக்கிய இடம் உண்டு. இதில் கொட்டி கிடக்கும் மருத்துவ குணங்கள் ஏராளம். இரத்த அழுத்தத்தை சீராக்கி இரத்த உறைதலை தடுக்கும். கல்லீரலை பாதுகாப்பதோடு ஜீரண ஆற்றலை மேம்படுத்தி மலச்சிக்கல், வயிறு உப்பசம், வாயு தொல்லை ஆகியவற்றிலிருந்து விடுதலை அளிக்கிறது. காயங்கள் மற்றும் அழற்சி பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அளிக்கிறது. தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் முடி வளர்ச்சியை தூண்டுவதிலும் முருங்கைக்கீரைக்கு முக்கிய பங்கு உண்டு. முருங்கைக்கீரையில் ஆரஞ்சை விட ஏழு மடங்கு வைட்டமின் சி உள்ளது. பாலில் இருப்பதை விட நான்கு மடங்கு கால்சியம் உள்ளது. கேரட்டில் இருப்பதை போல நான்கு மடங்கு வைட்டமின் ஏ உள்ளது. வாழைப்பழத்தில் உள்ளது போல மூன்று மடங்கு பொட்டாசியம் இதில் உள்ளது. முருங்கைக்கீரையை சாப்பிடுவதால் சர்க்கரை நோய் கட்டுக்குள் அடங்கும். முருங்கைக்கீரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி, வயிற்றுப்புண் ஆறிவிடும். சிறுநீரக கோளாறுகள் ஏற்படாதவாறு உடல் கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் விலகும். உடல் சூட்டை தணித்து மலச்சிக்கலையும் முருங்கைக்கீரை நீக்குகிறது. முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு பற்கள் வலுப்பெறும், ஈறுகள் சம்பந்தமான பிரச்சனையும் தீரும். எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும் பாஸ்பரஸ் இந்த முருங்கையில் நிறைந்துள்ளது. முருங்கைக்கீரையினை இரவில் சாப்பிடக்கூடாது. முருங்கைக்கீரையினை அளவுடன் உட்கொள்வது நல்லது.
தமிழர்களின் உணவு முறை உலகிலேயே வித்தியாசமானது என்று சொல்லலாம். உணவுதான் உடல் இயக்கத்தின் அடிப்படை என்பதை புரிந்து கொண்டதால் தான் உணவே மருந்து என்னும் கொள்கையை தமிழர்கள் பின்பற்றி வந்தார்கள். அதில் கீரைகளுக்குத்தான் முதல் இடம் என்றே சொல்லலாம். அப்படி அற்புதங்கள் நிறைந்த கீரைகளில் முதலிடம் வகிப்பது முருங்கைக்கீரை தான். இந்த முருங்கைக்கீரையில் பொடி செய்யும் முறையினை தெரிந்து கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்யலாம். செய்முறை விளக்கம்: முருங்கைக்கீரையை சுத்தம் செய்து தனியே எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டு அதில் உளுந்து, கடலைப்பருப்பு மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றை சேர்த்து மிதமான தீயில் வைத்து வறுக்க வேண்டும். முக்கால் வாசி வறுபட்டதும் அதில் ஜீரகம், மிளகு, எள், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை ஆகியவற்றை சேர்த்து மிதமான தீயிலேயே வைத்து நிறம் மாறும் வரை வறுக்க வேண்டும். அடுத்ததாக அதிலேயே பூண்டும் சேர்த்து ஈரத்தன்மை நீங்கி பொன்னிறம் ஆகும் வரை வதக்குங்கள். அந்த சூட்டிலேயே புளியையும் சேர்த்து வறுத்து எடுத்து தனியே ஒரு தட்டில் கொட்டி ஆற விடுங்கள். அதே கடாயில் மீதமுள்ள ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு சுத்தம் செய்து வைத்திருக்கும் முருங்கைக்கீரையை நன்கு ஈரம் போகும் வரை சிம்மில் வைத்து வதக்குங்கள் அல்லது அந்த சூட்டிலேயே வதக்கிவிடலாம். எல்லாவற்றையும் நன்றாக ஆறவிட வேண்டும், இல்லை என்றால் விரைவில் கெட்டுவிடும். எல்லா பொருட்களும் நன்கு ஆறியதும் ஈரமில்லாத மிக்சி ஜாரில் வைத்து கொரகொரப்பாக அரைத்து எடுத்து கொள்ளுங்கள். இந்த கலவையில் உப்பு மற்றும் பெருங்காயத்தை கலந்தால் சூப்பரான மணமான முருங்கைக்கீரை பொடி ரெடி. கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். மூன்று மாதம் வரை கெடாது. இந்த பொடியை இட்லி, தோசை, சாதம் ஆகியவற்றுடன் சேர்த்து சாப்பிடலாம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு உபயோகமான காணொளியுடன் உங்களை சந்திக்கிறேன். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.